பிரியமானவர்களே, ஆண்டவரும் உலக ரட்சிகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த புதிய மாதத்துக்குள்ள நம்ம கடந்து வந்திருக்கிறோம். இந்த பரிபூரணமான மாதம், அது ஒரு நிறைவான மாதத்துக்குள்ள நம்ம கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தர் கடந்த ஆறு மாதங்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் கண்மணி போல பாதுகாத்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்திலே ஆண்டு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி நான்கு ஏழு. சங்கீதம் ஐம்பத்தி நான்கு ஏழு விதமாய் சொல்கிறது, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார். ஆம் அன்பானவர்களே, அவர் எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தார் என்று தாவீதின் சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகிறார். ஆம் அன்பானவர்களே, ஒருவேளை நீங்க எப்படிப்பட்ட நெருக்கத்துல இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இருந்தாலும் அவர் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். ஒரு மனிதன், நீங்க ஒரு நெருக்கத்தில் இருக்கும்போது எந்த மனிதனாலையும் உங்களை விடுவிக்க முடியாது. ஆண்டவர் உங்களை விடுவிக்க விரும்புகிறார். பாருங்க, பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது அவருடைய சிறைச்சாலையின் கதவுகள் திறக்கப்பட்டது. பாருங்க, அவர்கள் அப்படிப்பட்ட நெருக்கத்திலே இருக்கும்போது ஆண்டவரை பாடி துதித்து ஆராதிக்கும் போது கர்த்தர் அவர்களை விடுவித்தார் என்று நம்ம பார்க்கிறோம். நீங்க நிறைய பேருடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட நெருக்கங்கள் இருந்தாலும் அவங்க சோர்ந்து போயிருந்தாங்க. ஆஹ் நீங்க நிறைய பேருடைய வாழ்க்கையில எப்பக்கத்துல நெருக்கம் இருந்தாலும் நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஏன்னா இந்த உலகத்துல உபத்திரம் உண்டு, ஆனாலும் இந்த உலகத்தை நான் ஜெயித்தேன் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஒரு மனிதனுக்கு ஒண்ணு மாம்சத்துல போராட்டம் இருக்கும், இல்லைன்னா பைனான்சியல்ல போராட்டம் இருக்கும். இப்படி அநேக போராட்டங்களை சந்திக்கிற சில மனிதர்களை நான் பார்க்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி இருக்கிறா இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி பாருங்க, அவங்க ஒரு அநேக இடங்கள்ல ஒரு பைனான்சியல்ல சிக்குன்னு இருக்கிறாங்க. அதாவது சிக்கப்பட்ட ஒரு நிலையில அவங்களும் கடன் வாங்கியிருக்கிறாங்க, இவங்களும் கடன் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப என்ன ஆயிருது, அவங்க கொடுத்த கடனை காட்டிலும் இவங்க ரெண்டு மடங்கு கடன் வாங்கி ஒரு பல நெருக்கத்துல இருக்கும்போது என்ன செய்வது என்று வழி தெரியாம ஒரு தற்கொலை எண்ணத்துக்கு போயிட்டாங்க. பாருங்க, பிசாசு எப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறான்னு பாருங்க. அப்ப அப்படிப்பட்ட நெருக்கத்துல அவங்கள விடுவிக்கிறதுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். சங்கீதம் நூத்தி இருபது ஒண்ணுல நம்ம பார்க்கிறோம். சங்கீதம் பதினெட்டு ஆறே வாசிக்கும் போது, என் நெருக்கத்திலே அவரை நோக்கி நான் கூப்பிட்டேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என்னை விடுவித்தார் என்று பார்க்கிறோம். அதனால நீங்க ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களை விடுவிக்க விரும்புகிறார். யோசேப்பாத்துடைய வாழ்க்கையில பாருங்க, யோசேப்பாத்துடைய வாழ்க்கையில பார்க்கும்போது யோசேப்பாத்துக்கு விரோதமாக வந்தவர்களை, அதாவது ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் பட்டயத்தை எழும்ப செய்தார். ஆனா தம்மை நம்பின பிள்ளைக்கு அவர் வெற்றியை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். யோசேபாத்துக்கு விரோதமாக வந்தவர்களை, அதை யுத்தம் பண்ண வந்தவர்களை ஒருவருக்கு விரோதமாக ஒருவர் எழும்பும்படியாக பட்டயத்தை எடுக்கும்படியாக செய்தார். ஆனா யோசேபாத்து ஆண்டவர் நம்பியிருந்தபடினால தன் பிள்ளைக்கு வெற்றியை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அதனால ஆண்டவர் சொல்றாரு, நீ எப்பேற்பட்ட நெருக்கத்துல இருந்தாலும் நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்லுகிறார். ஒருவேளை நீங்க எப்பேற்பட்ட நெருக்கத்துல இருந்தாலும் சோர்ந்து போகாதீங்க, எந்த மனிதனை நம்பி வாழாதீங்க, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் போது நீங்க எப்பேற்பட்ட நெருக்கத்துல இருந்தாலும் கர்த்தர் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். ஆம் அன்பானவர்களே, காலங்கள் கடந்து போய் கொண்டிருக்கலாம், எப்பக்கத்திலும் நெருக்கங்கள் உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவரை நம்பி நீங்க அவரை நோக்கி கூப்பிடுங்க. நீங்க எப்பேற்பட்ட ஒரு நெருக்கத்துல இருந்தாலும், ஒரு பலவீனத்துல இருக்கிறீங்க, ஒரு நோய் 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 நோய்வாய்ப்பட்டு இருக்கிறீங்க, ஆஹ் அநேக காரியங்கள்ல சிக்குண்டவர்களா இருக்கிறீங்களா, நீங்க பயப்படாதீங்க. ஆண்டவரை நோக்கி நீங்க கூப்பிடுங்க. ஆண்டவர் சமூகத்துல நீங்க கதறி அழுது உங்க விண்ணப்பத்தை வைங்க. நிச்சயம் கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். நீங்கள் எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைகளில் சிக்குண்டவர்களா இருந்தாலும் கர்த்தர் உங்களை விடுதலையாக்க விரும்புகிறார். அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்துல, இந்த நிறைவான மாதத்துல கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், உங்கள் விலை விடுதலையாக்க விரும்புகிறார். ஜெபிக்கலாமா? நான் உங்களோடு சேர்ந்து ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து ஜெபிங்க. எங்களை அதிக அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல இந்த புதிய மாதத்துல இந்த கால வேளையில உங்களுடைய சமூகத்துல வரும்படியாக நீர் கொடுத்த கிருபைக்காக நன்றி அப்பா. கடந்த ஆறு மாதங்கள் உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்மணி போல பாதுகாத்தீர். இந்த புதிய மாதத்துல உம்முடைய வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்கப்பா. என் நெருக்கத்திலே உம்மை நோக்கி நான் கூப்பிட்டேன், கர்த்தர் என்னிடமாய் சாய்ந்து எனக்கு செவி கொடுத்தார், எனக்கு என்னை விடுவித்தார் என்ற வார்த்தை சொல்லப்படுகிறது போல, எப்பக்கத்திலும் எந்த நெருக்கத்திலும் உம்முடைய பிள்ளைகள் இருந்தாலும் அந்த நெருக்கத்திலிருந்து ஒரு விடுதலை கர்த்தர் நீர் கொடுக்க விரும்புகிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். மனதார உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. இந்த நிறைவான மாதத்துக்குள்ள உம்முடைய நிறைவான பலன் உம்முடைய பிள்ளைகளுக்கு தேடி வரட்டும். எந்த விதத்திலும் அவர்கள் நெருக்கப்பட்டிருந்தாலும் நீர் விடுவிக்க வல்லவரா இருக்கிறீங்க. எந்த நாச மோசங்களுக்கும், எந்த பலவீனங்களுக்கும், பிசாசும் தந்திரங்களுக்கும் ஆண்டவர் எந்த பலவீனங்களில் இருந்தாலும் அவர்களை நீர் விடுவிக்க வல்லவரா இருக்கிறீங்க. உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய பிள்ளைகள் அற்புதங்களை காணட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. உங்களுடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே. Thank you. God bless you. கர்த்தர் உங்களை நிறைவான இந்த மாதத்துல வந்திருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். மேலும் நீங்கள் உங்களுக்கு ஜெபிக்க வேண்டும் என்று எங்க நீங்க விரும்பினால் கீழ்கண்ட நபர்ல நீங்க எங்களை அணு அணுகலாம். நாங்கள் தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்க இருக்கிறோம். Thank you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.